அதோ அங்க நிக்கிற பாரு பாத்தியா ஸ்டாப் ஸ்டாப் या जजमी मिस बेल्ड 2000 नहीं जाने आई डोंट नो बट आई लाइक योर जजमेंट हे वाचिंग योर कलर रब्बा वीडियो से मार के समथिंग डिफरेंट तुमको और कच्ची खडींग बात आई लाइक दिस कलर कॉम्बिनेशन எனக்கு உ கூட நெருக்கமா இருந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு வர முடியும் அதுல போயிடலாமா

நோ ய அலுரே வோயோ யூவிங் இல்ல மேடம்ங்களை நான் பாப்பேன் பக்கத்துல உட்காருவேன் இப்படி தொட்டு தொட்டு பேசணும் என்கிட்ட கூட பார்க்கல அதான் ஆளுங்க கே வந்து நோ நோ ஓகே ஹே சாணியில இருந்து யூரியா தயாரிக்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ண போறேன் நல்ல प्रॉफिट வரும் என்ன சொல்ற நான்

அதாவது நீங்க வந்து ஒரு என்ஆர்ஐ இன்னொரு மாப்பிள்ளை என்ஆர்ஐயா வந்தானா வீட்டுக்குள்ள ஈகோ கிளாஸ் வந்துரும்ல நீ ஏதோ சொல்ல விரும்பற நீ எல்லாத்தையும் லேட்டா தான் புரிஞ்சுக்கலாம் என்ன மேன் கை நீட்டி பேசுற இல்லப்பா அதாவது நீ வந்து ஒரு என்ஆர்ஐ இருக்கும்போது வீட்டுக்கு வர அடுத்த மாப்பிள்ளை ஒரு சாதாரண யூடிசி தான வையே உன்னுடைய ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டெய்ன் பண்ணிரலாம்ல இத புரிஞ்சுக்க மாட்டேங்கறியா வா ஓகே இருந்தாலும் மேட்டர்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் சரி வா பேசலாம் வர மாட்டே அவன் கண்ணு முடியே ட்ரிபிள் ஃபை குடிக்கிறான் டின் பீர் அடிக்கிறான் கால் மேல கால் போடுறான் எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கு பாப்பல இதெல்லாம் வெறும் பந்தா இன்னைக்கு சும்மா கண குடிப்பா உங்க மாதிரி டெய்லி காசு குடுத்து ட்ரிபிள் ஃபை வாங்கி குடிக்கணும் சத்தியமா என் லெவல்ல வர முடியல அப்படியே அவன் மேல போறா பாருங்க இருந்தால மூஞ்ச பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி வாமிட்டிங் ஃபீலிங் வருது சும்மா கப்செட் ஆவுது வயித்த கலக்குது நான் பாத்ரூம் போறேன் இந்த மேட்டர் வந்தால எனக்கு அங்க இமெயில் அனுப்பு வரட்டுமா பை பாத்ரூம் இமெயிலா அம்மா அடிய என் ராஜாத்தி கண்ணு அந்த இழுச்சி பையல்ல அவன் பங்களா கூப்பிட்டு அதுக்கு போறதுக்கு நான் ட்ரெஸ் எல்லாம் பண்ணணுண்டி அம்மாக்கு தீனி போட்டுக்கிறியா ஆச்சிருச்செல்லாம்

ஒரு மணி நேரமா காத்துட்டு இருக்க ஆளைய காணம எப்பா அவ என்ன சாதாரண ஆளா கிளிய போட்டா பரம்பரப்பா ஐயா வால் கருப்பாரு பல செக்க செலேன்னு கோயமுத்தூர் கொய்யா மாதிரி இருப்பா அங்க பாரு அங்க பாரு பா பாரு பாரு ஏ ஜனிப்பா மை ஃபாதர் மண்ணாங்கட்டி அடுகு அடுக்குட்டமப்போ வேமப்போ பிரேக் ஆமா என்ன இது பூக்காரியை கேப்ரே ஆர்டர் வீட்டுக்குள்ள கூட்டி வண்டா இல்ல பூகாரிய இல்ல மாப்ள பனகாரி என் வீட்டுக்கு வரப்பற ஆஹா இந்த பையன் ஏன் தங்கிச்சி மாப்ள ஹாய் ஹாய் sorry கை வாஷ் காலையில கால் கழுவும் போது கை ஒரு வாட்டி வாஷ் போட்டு டைம் இல்ல வட்ரியே நீ இந்த கீழ இருக்கு. ஃப்ளோர் எல்லாம் கீழ தான இருக்கு. நோ நோ முதல்ல இதெல்லாம் நோண்டி நோண்டி எடுத்துட்டு granite போட்டுடுங்க. வாட் a taste. ஒரு ஹார்ட்டா இருக்கு. ஐயோ முதல்ல வீட் ஃபுல்ல செட்டல்ஸ்ட் ஏ செ பண்ணு. அப்பே பைய ரொம்ப அவசரப்படுறான். அنا ஒரு நல்ல நல்ல பார்த்து எங்க ஃபேமிலியோட வந்து உங்க அப்பா அம்மாவை பார்த்து கல்யாணம் செய்து முடிக்கலாமா அப்பா அம்மா கிட்ட ஓ அப்பா அம்மா கிட்ட நம்ம ஸ்கூல் ஹவுஸ் இல்ல پتہ பிடிக்காது அப்புறம் உங்களுக்கு கோவ வந்துருச்சுனா நேரா மாப்ளோட ஃாதர் ஏ ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் மத்ததெல்லாம் நா பாத்துக்கறேன் சும்மா அம்மா சாப்பிட்டு நோ அப்பன வர்ச்சுமா ஓகே

போர்வர்ஸ் அவளவள இந்த பாடி தாங்காது அப்ப இந்த வாட்டர் குடிங்க இந்த வாட்டர்ல குளிச்சா ஒரு செகண்ட் தாங்க மாட்டே நேரா குடியே அப்பல்லா ஹாஸ்பிடல் ஐசியூல வெச்சற வேண்டியதான் போன் பண்ணா ஆம்புலன்ஸ் வரும் ஏய் النا

நாம இந்த ஏரியா இல்லையா புடிச்சே கொடுத்து ஹோட்டல் மெட்ராஸ் லாரி கடைக்குது

இதான் நீ பாருங்க இந்த லட்சனமா தண்ணிய திருடுற மூஞ்சியா பாரு பூஞ்சிய வாமா என்ன மாமா தண்ணி டேய் நீ என் வீட்டுல பிசி எடுத்து வளர்ந்தவ நீ எனக்கு பிச்சு குடுக்கிறியா போட போட தண்ணி எல்லாம் போனா கிளம்பா ராம் பாரு உங்க அப்ப அண்ணக்காவடி மாதிரி கல்லு கூட விளக்குறதுன்னு கிளம்பிட்டேன்

நாங்களும் அதே ஹோட்டல போய் தங்க போறோம் அவங்களுக்கு போன் பண்ற மாதிரி எங்களுக்கும் போன் பண்ணுங்க அவங்க வரும்போது நாங்களும் வரோம் ஐயோ அப்பனுக்கு அறிவே ஏய் கிடையாது அம்மா சாப்பாடு போற எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க அப்பதான் சீக்கிரம் பெருசாக முடியும் அருமையான மணல் அழகான கடல் ஆரோக்கியமான காத்து இந்த மாதிரி நேரத்தில் மட்டும் என் ஜெனிபர் என் கூட இருந்தான்னா ஐயோ நேரம் போறதே தெரியாதே அன்பே நீ எங்க இருக்கே ஏ செல்ல ஏ குஞ்சு ஹ இன்ன ஜெனிபர் மாதிரி இருக்கு அடியே சரோஜா ஆ ஜெனிபரேடா பை வந்துட்டீங்க குட்டி காரை மாதிரி கண்டாவியா இருக்கா அம்மா போற வாரி சாப்புங்க குஞ்சு செல்ல அம்மா பன்னியா குஞ்சா சுத்தி பன்னியா தெரியுது காரிமாரி லன்னட்ட வந்தா கெட்டு பே வேறியாவுல இருக்கு ஐயோ ஏ செல்லாயே தங்கா يا ராஜாதியு உங்கா குடிக்கிடிடி தங்கா இந்த ரெண்டு மனம் வேண்டும் இறைவணிடம் கேர்பேன் நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று ஆ பரவாளே